Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சுட சுட இட்லி தோசை கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோறு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வதக்கிக்கிடலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா சூடான பிறகு தொளி உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக உருட்டு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கிறணும். இப்போது இதோட கலர் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. அடுத்ததாக காரத்துக்கு மிளகாயை சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வர மிளகா பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்துக்கிற போகிறோங்க. முதல்ல வத்தல் மிளகா நாலுலேருந்து அஞ்சு மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்திற்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மிளகாயெல்லாம் நல்லா செவந்து வந்த பிறகு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கிறணும். இது கூடவே இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணுங்க. இப்போ வரமிளகாயெல்லாம் நல்லா செவந்துருச்சு. இன்னும் வதங்கும் போது நல்லா டார்க் கலராக மாறிடுங்க. அதனால இதை மட்டும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பாதி அளவு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து வதக்கும் போது சட்னி ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அடுத்ததாக பச்சை மிளகாய் நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க, இல்லாட்டி வெடிக்கும். காரத்திற்கேற்ப எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வதங்கி வெளிர் நிறமாக மாறணும். இந்த நேரத்தில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. இன்னும் அதிகமாக சேர்த்தாலும் நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்க வதக்கியாச்சு. அடுத்ததாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துட்டு அதோட ஓடு நாரெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவின பிறகு தாங்க சேர்த்துக்கிறணும். இதை அப்படியே சேர்க்காம சின்ன சின்ன பகுதியாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கோங்க. அப்போதான் நல்லா வதங்கி வரும். இந்த அளவு வதங்கின பிறகு ஒரு பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி புளி ரெண்டும் சேரும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது சீக்கிரம் வதங்கி வரணுன்றதுக்காக சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இன்னும் தேவைப்பட்டால் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவு வெந்து வதங்கிருச்சு. ரொம்பவே குழஞ்சு போக வேணாம். இந்த சமயத்துல கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். முதல்ல இதோட காம்பு பகுதியை மட்டும் சேர்த்துக்கிறணுங்க. இதுல மண் அதிகமா இருக்குங்க. அதனால ரெண்டு மூணு முறை கழுவிட்டு சேர்த்துக்கிறணும். காம்பு பகுதி தடிமனா இருக்கனால சீக்கிரத்துல வதங்காது. இதுல இருந்து ஒரு குத்தல் டேஸ்ட் வரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதோட ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் போற வரைக்கும் நல்லா சுருளா வதக்கிக்கிறணும். இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச வரமிளகாயை சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து வதங்கின பிறகு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறணும். ஒரு கட்டு மல்லி இலை, அதாவது ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். குறைவான தீயிலே வச்சு ஒரு நிமிஷம் வதக்குனா போதுங்க, நல்லா சுருண்டு வந்துடும். அடுத்ததாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த பாத்திரத்தில் இருக்க ஹீட்லேயே தான் வதக்கி விடணும். இதோட அளவு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுறணும். வெங்காயம் தக்காளி மல்லியில் இருக்க ஹீட்லேயே தேங்காய் வதங்கி வந்துடும். இது ஆறணுங்க. ஆறுன பிறகு அரைச்சிக்கிறலாம். இப்போ அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதோட ஹீட் நல்லா குறைஞ்சிருச்சு. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வரமிளகாயை மட்டும் முதல்ல அரைச்சிக்கிறணும். இது சட்னியில் சரியாக அரைபடாதுங்க, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால எந்த அளவு முடியுமோ அந்தளவு அரைச்சிக்கிறணும். இப்போ இந்தளவு அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக மீதி இருக்க பொருட்களை சேர்த்துக்கிறலாம். இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. தக்காளி மல்லியில் இருக்க ஈரப்பதத்திலே நல்லா கொர கொரன்னு அரைச்சிடணும். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. குறைவாக இருக்கிறதுனால அரை டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கிறேன். சட்னி பதத்துக்கு ஏற்ப தேவைப்பட்ட அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு சர்விங் பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். உங்களுக்கு கெட்டியாக சட்னி பிடிக்கும்னா இப்படியே எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் பிடிக்கும்னா லைட்டாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். அதுக்கு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் உளுந்தும் சேர்த்துக்கிறேன். உளுந்து நல்லா செவந்த பிறகு ரெண்டு வத்தல் மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. கடைசியாக கருவேப்பிலை போட்டு பொரிஞ்ச பிறகு இதை சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக மொறு மொறுன்னு கீ ரோஸ்ட் ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல்ல சூடு பண்ணியாச்சு. சூடான இட்லி கீ ரோஸ்ட் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கல் முழுவதும் பரத்தி விட்டுட்டு கொஞ்சமாக உருகுன நெய்யை சுற்றி ஊற்றி விடணும். மேலே இருக்க எக்ஸ்ட்ரா மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சமாக நெய் ஊற்றி மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் வேக விடணும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். தோசையை திருப்பி போடக்கூடாது, தேவைப்பட்டால் திரும்பவும் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கீ ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது சட்னி கூட வச்சு தொட்டு சாப்பிடலாம். உப்பு புளி காரம் கொத்தமல்லி இலையோட வாசனையோட உண்மையாகவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.